தமிழ்நாட்டின் புதிய கட்சியை ஆரம்பித்திருக்கும் நடிகர் விஜய் சார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா Tamizhaga Vetri Kazhagam அதோட தலைவராக இருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் அவர் வந்து முதற்கட்டமாக சில மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா 21 மாவட்டங்களுக்கு பரிசுகளை வந்து மாணவ மாணவிகளுக்கு வழங்கினாரு. ஸோ அடுத்த கட்டமாக இரண்டாவது கட்டமாக 19 மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்று வந்து அவர் பரிசுகளை வழங்கினாரு. ஸோ அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குற விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. நாம நம்ம விஜய் சார் என்னென்ன உதவிகளை செஞ்சாரு, அவரு என்ன தகவல்லாம் அங்க சொன்னாருன்ற முழு விவரத்தையும் நாம இந்த பதிவு மூலியமா பார்க்கலாம். ஸோ தமிழ்நாடுன்னு சொன்னாலே நம்ம விஜய் சாரை தெரியாத ஆள் இருக்க முடியாது சொல்லலாம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவும் இருக்கும். ஸோ உலக அளவுல பார்த்தீங்கன்னா விஜய் சாரை தெரியாதவங்களே இருக்க முடியாது அப்படின்ற சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய நடிகர் விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து புதிதாக வந்து கட்சி ஆரம்பிச்சாரு. ஸோ அந்த கட்சி வந்து Tamizhaga Vetri Kazhagam. ஸோ அதோட தலைவராக விஜய் சார் தான் இருக்காரு. ஆரம்பிச்சதுல இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல்வி சம்பந்தமான விஷயங்களுக்கு தான் விஜய் சார் வந்து அதிக எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்றது நல்லாவே கிளீனா தெரியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா கல்வி அறிவு தான் ஒரு நாட்டோட வளர்ச்சியை அதிகப்படுத்தும், ஒரு மாநிலத்தோட வளர்ச்சியை அதிகப்படுத்தும், ஒரு குடும்பத்தோட வளர்ச்சியை அதிகப்படுத்தும், ஒரு தனி நபரோட வளர்ச்சியை அதிகப்படுத்தும், அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் அப்படின்றதுல கண்டிப்பாவே அவர் உறுதியா இருக்காரு அப்படின்ற விஷயம் தான் தெரியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களை வந்து பாடசாலைகளை ஆரம்பிக்கிறது, அங்கேயும் பார்த்தீங்கன்னா கல்விக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஸோ படிக்கிற பசங்களுக்கு என்னெல்லாம் உதவிகள் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணணும், அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். ஸோ நல்லா படிக்கணும், நல்ல கல்வி அறிவு வந்து நம்ம மக்களுக்கு வரணும் அப்படின்ற விஷயத்துல அவரு சரியா இருக்காருன்ற முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கற்றவருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் பாட்டி ஔவையார் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தான் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம விஜய் சார் வந்து ஃபாலோ பண்றாரு சொல்றான். ஸோ கல்வி அறிவு தான் முக்கியமான விஷயம்ன்றத அவரு வந்து அதை ஹைலைட்டா பாக்குறாருன்றது உண்மையே வரவேற்கத்தக்கதான். ஸோ நம்ம விஜய் சாருக்கு ஒரு ஹேட்ஸ்அப் கொடுக்கலாம். ஸோ கல்விக்கு தான் ஒரு முக்கியத்துவம் கூட, நல்ல கல்வி அறிவு இருந்தா போதும் அந்த நாடு செழிப்பா இருக்கும் அப்படின்றதுல அவர் உறுதியா இருக்காருங்க. ஸோ ஏன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மனித வாழ்க்கையில, அதுவும் இப்ப இருக்கிற கூட மனித வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கல்வி அறிவு எல்லாருக்குமே தேவையான ஒன்றுதான். ஸோ நல்ல கல்வி அறிவு இருந்தாலும் நல்லா படிச்சவங்க, நல்ல கல்வி அறிவு உள்ளவங்க பதவிக்கு வந்தாலும் வந்து அதையும் வந்து கடைசியா பேசின மேடையில வந்து அவர் சொல்லியிருப்பாரு. ஸோ படிச்சவங்க அரசியல்ல இருந்தா கண்டிப்பா ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதுக்காக இப்ப இருக்கிறவங்கள அவர் குறை சொல்றாருன்னு இல்லை. ஸோ கல்வி அறிவு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்றதான் அவர் மெயினா பாக்குறாருன்றதான் சிறப்பான விஷயமா இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் தான் வந்து பாத்தீங்கன்னா அவரு முதற்கட்டமா வந்து மாணவ மாணவிகளுக்கு வந்து நல்லா படிச்சு மார்க் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வந்து வழங்கினாரு. ஸோ இரண்டாவது கட்டமா இந்த 19 மாவட்டங்களுக்கு இப்போ வந்து சென்னையில வந்து இன்னைக்கு வந்து பரிசுகளை வந்து வழங்கினாரு. ஸோ இந்த பரிசு விழா நிகழ்ச்சிக்கு வந்து ரொம்ப எளிமையான முறையில ரொம்ப சிம்பிளா தான் விஜய் சார் வந்து வந்திருந்தாரு.
ஸோ மேடையில முதலாவது மேலே ஏறி அவர் வந்து எல்லாரையும் பார்த்துட்டு அவர் ஹாய் சொல்லிட்டு, அதில் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது, அவர் வந்து மேடைக்கு வந்ததும் விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக அவர் மக்களை வந்து எந்த அளவுக்கு பாசத்தோட பிரியத்தோட பார்ப்பாரோ அதே போல பார்த்துட்டு அவங்கள எப்படி வரவேற்கணுமோ அதே போல வரவேற்றாரு. ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மேடையிலேருந்து கீழே இறங்கி வந்து விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா மாணவ மாணவர்கள் கூடவே போயிட்டு அமர்ந்துட்டாரு கீழே. ஸோ கீழே வந்து மாணவர்கள் கூட இருந்த விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச தூரம் மாணவர்கள் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்திலே டிராவல் பண்ணி அவங்களுக்கு மத்தியில போயிட்டு அவங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் விதமா அவங்க அவரை நேரடியாக பார்க்கறதுக்கு உண்டான அந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு. அங்க உட்காந்து அவங்க கிட்ட, அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட, இவங்க எல்லார்கிட்டயுமே பேசி வந்து ஒரு நட்புறவு வந்து ஏற்படுத்திக்கிட்டாருன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை இது போல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கூட ஒன்றி செயல்படக்கூடிய ஒரு தலைவரை கண்டிப்பா நம்ம பார்த்ததே இல்லை. ஸோ ஏன்னா இந்த அளவுக்கு நெருக்கமா வந்து மக்கள் கூட யாருமே வந்ததில்லைன்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா இதுல முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம விஜய் சார் இந்த நிகழ்ச்சியில பேசின ஒவ்வொரு வார்த்தைகளும் பாத்தீங்கன்னா கல்வி சம்பந்தமான அந்த பிரச்சனையை ரொம்ப எளிமையான முறையில ரொம்ப சிம்பிளா விளக்கமா சொல்லிட்டாரு. ஸோ முக்கியமான விஷயமா அவர் சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீட் தேர்வை பத்தி தான் இன்னைக்கு வந்து நம்ம வெற்றி கழக தலைவரும் நடிகருமான விஜய் சார் வந்து இந்த வார்த்தை தான் சொன்னாரு. ஸோ நீட் தேர்வு குறித்து நிறைய வந்து பிரச்சனைகள், அதுல வந்து நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்த ஊடகங்கள் மூலியமா நாம தெரிஞ்சுக்கிட்டோம், நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொன்னாரு. ஸோ கண்டிப்பா இதன் மூலியமா வந்து என்ன தெரியுது பார்த்தீங்கன்னா, அதுல நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு, அதுல நிறைய பிரச்சனை இருக்குன்றது அப்பட்டமான தெரியுது. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில நீட் தேர்வு மீதான இருந்த நம்பிக்கை சுத்தமா போயிடுச்சு. ஸோ கண்டிப்பா மக்களோட எண்ணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீட் தேர்வே வேணாம் அப்படின்றதான் அவரு மெயினா சொன்னாரு. ஸோ இதுக்கு அடுத்தபடியா என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, முக்கியமான விஷயம் அதுதான். ஸோ நம்ம தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த தீர்மானம், இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து நீட் தேர்வுக்கு எதிரான ஒரு தீர்மானம், நீட் தேர்வை ரத்து செய்யணும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை சட்டசபையில வந்து நிறைவேற்றினாங்க. ஸோ அந்த தீர்மானம் கண்டிப்பா நான் வரவேற்கத்தக்க தீர்மானம் தான் அப்படின்னு விஜய் சார் வந்து அதை வந்து அந்த நிகழ்ச்சி மேடையிலேயே வந்து சொன்னாரு. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மத்திய அரசு சொன்ன ஒரே நாடு ஒரே திட்டம் அப்படின்ற ஒரே கல்வி அப்படின்ற அந்த திட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது எப்படி வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். வெவ்வேறு மாநிலங்கள் இருக்கு, வெவ்வேறு பாடத்திட்ட முறைகள் இருக்கு, வெவ்வேறு பகுதி மக்கள் இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு எல்லாரும் இருக்கக்கூடிய விதத்துல பாத்தீங்கன்னா அவங்க எல்லாரும் போட்டி போடக்கூடிய ஒரு களம் வந்து ஒரே மாதிரி இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தை தான் வந்து அவர் ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப எளிமையாகவும் விளக்கமாகவும் சொன்னாரு. ஸோ இது வந்து கண்டிப்பா வந்து எல்லாருக்குமான ஒரு விஷயமா பார்க்கப்படலை, இது வந்து தனியா தான் இருக்கும். ஸோ பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சமூகத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பா இதுல கஷ்டப்படுவாங்க அப்படின்ற அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பாடத்திட்டங்கள் வேறவா இருக்கு. ஸோ நீட் தேர்வு சம்பந்தமான விஷயங்கள் வேறவா இருக்கு. ஸோ எல்லா பாடத்திட்டமும் எல்லா கல்வியும் ஒரே மாதிரி இல்லை. ஆனா அந்த நீட் என்ற எக்ஸாம் மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சரிசமமா நடத்தப்படுது.
ஸோ எப்படி வந்து இதுல வந்து மாணவர்கள் வெற்றி பெற முடியும்? அது உண்மையாவே கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ கண்டிப்பா இது இந்தியாவில் தேவையில்லாத ஒரு விஷயம் தான் அப்படின்றத கண்டிப்பா அவர் மறைமுகமாகவும் நேரடியாகவும் விளக்கமாகவும் சொல்லிட்டாருன்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா அவர் நீட் தேர்வு கண்டிப்பா இந்தியாவுக்கு வேணான்றதுல உறுதியா இருக்காருன்றது இந்த பதிவு மூலியமா தெரியுது. இதுல முக்கியமான விஷயமா நம்ம விஜய் சார் சொன்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நியாயமான விஷயம். நியாயமான விஷயம் எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பா இது அவர் சொல்லும் போது எனக்கே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டு, இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்ற விஷயம் வந்து தெளிவாயிடுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ மாநில பாடத்திட்டத்துல படிக்கிற நம்ம பசங்களுக்கு NCERT மூலம் வந்து அதுல வந்து நம்ம எக்ஸாம் வைக்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்கிறாரு. இதுதான் வந்து முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. கரெக்டு தானே? ஸோ இது எளிமையா ஒரு விஷயம் சொல்லலாம் சொன்னா, நம்ம ஃபிஷ் டேங்க், நம்ம வீட்டுல ஒரு ஃபிஷ் டேங்க் வச்சிருப்போம். அந்த ஃபிஷ் டேங்க்ல இருக்கக்கூடிய மீனை பிடிச்சி தான் நம்ம ஃபிஷ் டேங்க் கிளீன் பண்றதுக்காக அந்த மீனை பிடிச்சி போட்டு நம்ம மறுபடியும் தண்ணி நிரப்பி மறுபடியும் அந்த மீனை அதில் விட்டுருவோம். ஸோ ஆனா இந்த அவர் சொன்ன இந்த முறையை வந்து பாத்தீங்கன்னா ஃபிஷ் டேங்க்ல மீன் பிடிக்கிறவங்கள திடீர்னு கூட்டு போய் கடல்ல விட்டு கடல்ல மீன் பிடிங்க அப்படின்னு சொல்றதுக்கு சமம். அதுதாங்க இது வந்து ரொம்ப எளிமையா சொல்லலாம், அந்த அளவுக்கு சொல்லலாம். ஸோ கடல்ல போய் இறக்கி விட்டு அவனை மீன் பிடுறாங்கன்னா எப்படி பிடிக்க முடியும்? எப்படி அவன் வந்து வெற்றி பெறுவான்? எப்படி மீன் பிடிச்சின்னு வெற்றி அடைஞ்சு வருவான்? ஸோ இதுதான் அவர் சொல்றாரு. ஸோ மாநில கல்வியை படிச்சுட்டு மத்திய அரசோட அந்த நீட் எக்ஸாமை எழுதணுன்றது கண்டிப்பா முடியாத விஷயம். மாணவர்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படக்கூடிய விஷயம், மாணவர்களுடைய மனநிலை பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம்ன்றத தெளிவா சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பா எனக்கு இந்த விஷயத்துல வரவேற்கத்தக்க விஷயம் தான். கண்டிப்பா இது வந்து மாநில உரிமைக்கே விட்டுணும்னு சொல்றாரு. மாநில அரசு இதுக்கு முன்னாடி என்ன நடைமுறை இருந்துச்சோ, பழைய நடைமுறை இருந்துச்சோ அதே தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுதான் அவரோட கோரிக்கையாகவும் இருக்கு. இதுதான் மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்குன்றத அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியா முக்கியமான விஷயம் அவர் என்ன சொன்னான்னு கேட்டீங்கன்னா, பொது பட்டியலில் இருக்கக்கூடிய இந்த கல்வியை மாநில பட்டியலுக்கு மாத்தணுன்றது தாங்க அவருடைய முக்கியமான ஒரு கருத்தா இருக்கு. ஸோ மக்களுடைய கருத்தும் இதுதான் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மேடையில மாணவ மாணவிகளுக்கு அவங்களுக்கு பரிசுகளை வந்து வாரி வழங்கினாரு. எந்த அளவுக்கு அவர் வந்து மாணவ மாணவிகிட்ட நெருக்கமா இருக்காரு, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாருன்ற தகவலை இந்த பதிவு மூலியமா நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ நீங்க எல்லாம் தெரிஞ்சுட்ட மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் விஜய் ரசிகர்களும் தெரிஞ்சுக்கணும்னா உங்க விஜய் ஃபேன்ஸுங்களுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா இது போல விஜய் சார் சம்பந்தமான அனைத்து பதிவுகளையும் பார்க்கறதுக்காக தான் சொல்றோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அவர் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.